கொள்ளையடிச்சதை பதுக்கிறதுக்கு பிளான் பண்றாங்கன்னு பாக்குறேன். இவங்க வேற எதுவும் பண்ண மாட்டாங்க சார். தமிழ்நாட்டுல என்னமோ ஒரு நையா பைசா கூட முதலீடு வராது, வரவே வராது. இந்தியாவுல ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்க எதை பாக்குறாங்க அப்படின்னா இங்க ஒரு ஸ்திரமான ஸ்திரத்தன்மையான ஒரு ஆட்சி இருக்கணுங்கிறத அடிப்படையில பாக்குறாங்க. எக்ஸிட் போல்ல வந்து பிரதமராக மோடி தான் மறுபடியும் வெற்றி பெற போறாருன்னு சொன்ன உடனே எக்கு தப்பா பங்கு சந்தையை எகிரிச்சது, மேல உச்சம் வரலாறு காணாத உச்சத்துக்கு போனது. ஆனா தனிப்பெரும்பான்மை பிஜேபிக்கு கிடைக்கலன்னு சொன்னா டப்புனு கீழே விழுந்து. சந்திரபாபு நாயுடுனால அவருக்கு பாதிப்பு வருமா, பாஜக ஆட்சிக்கு பாதிப்பு வருமா, இப்படி எல்லாம் போட்டு நிறைய இந்த திமுக காங்கிரஸ் இந்த களவாணி கும்பல், இந்த தேச துரோக கும்பல் என்னெல்லாம் கட்டமைக்கணும் எல்லாத்தையும் கட்டமைச்சாங்க. ஏன் தமிழ்நாட்டுக்கு வராதுன்னு நான் அடிச்சு சொல்றேன் அப்படின்னா முதலீடுகளை வந்து ஈர்க்கிறதுல சந்திரபாபு நாயுடு நம்பர் ஒன் ஆள். அதிமுக ஆட்சியில கள்ளச்சாராயம் வித்து கைதான காந்தியை கொண்டு போய் இப்ப அமைச்சராக்கி வச்சிருக்காரு மு க ஸ்டாலின். உதயசூரியன் எம்எல்ஏ அவர் மட்டும் சாராயம் காய்க்கல, அவங்க அப்பா காலத்துலயும் சாராயம் காய்ச்சிருக்காங்க, அவங்க தாத்தா காலத்துல இருந்து சாராயம் காய்ச்சதா சொல்றாங்க. விஷ சாராயம்ங்கிறாரு, அப்புறம் அதுங்கிறாரு, சிஐடி சிபிஐ சிஐடி விசாரணை போதுங்கிறாரு. ஏன் சிபிஐ விசாரணை நடத்தினா என்னவா? ரெண்டு பேரும் திமுக மாவட்ட செயலாளர், ரெண்டு பேரும் மாட்டிக்குவாங்க. அப்புறம் மூணாவதா ஏவா வேலு மாட்டிக்குவாரு. இப்படிப்பட்ட முதலமைச்சரால தமிழ்நாட்டுக்கு எந்த நல்ல காரியம் நடக்க போறது இல்ல. நம்பர் ஒன்னு. நம்பர் டூ, ஒரு பைசாவுக்கு முதலீடு வராது. இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி போனதெல்லாம் ஜப்பான் போனாங்க, மலேசியா போனாங்க, சிங்கப்பூர் போனாங்க, மலேசியா போனாங்க, எல்லா இடமும் போயிட்டு வந்தாரு. எத்தனை ரூபாய்க்கு இங்க முதலீடு வந்திருக்குன்னு கேளுங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள், அதாவது தம்பி விஜய் சின்னசாமி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி அவருடைய பயணத்தை அவர் தொடங்கிட்டாரு. அதுக்காக முதல் கட்டமாக அவர் வந்து என்ன இருந்தாலும் தலைநகர்ல இருந்து இயங்குனா இன்னும் பல்வேறு வசதிகளை பண்ண முடியும், இன்னும் நிறைய வீடியோக்களை போட முடியும், இன்னும் நிறைய பேர்ட்ட இன்டர்வியூ எடுத்து நிறைய இதை பண்ண முடியும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அவர் வந்து சென்னையில ஸ்டுடியோ போடுறதுக்கான முயற்சியை மேற்கொண்டிருந்தாரு. இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன். அதன் மூலமாக அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு சென்னையில் ஒரு வீடெல்லாம் அவங்க ரெடி ஆயிருக்கு, ஒரு ஸ்டுடியோ போடுறதுக்கு ஒரு இது எல்லாம் ஒரு அடுத்த மாதம் இந்த நல்ல மாதம் இல்லைன்னு சொன்னாங்க. அதனால் ஆவணி மாதத்துல அநேகமாக அந்த செட்டப்பை ரெடி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு. இதில் கூடுதலாக அவருக்கு இந்த ஃபர்னிச்சர் ஐட்டம், அப்புறம் வந்து டேபிள், அப்புறம் வந்து கேமரா, அப்புறம் வந்து லைட்டு, இல்லைன்னா மைக்கு, இல்லைன்னா எடிட்டிங் சூட்டில் உள்ள அந்த கம்ப்யூட்டர்கள், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து அவருக்கு கொஞ்சம் அதிகமான இதில் தேவைப்படுது. உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் அவருக்கு பண்ணினீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இதில் ஏதாவது ஒரு பொருளை, ஒரு லேப்டாப் வாங்கி கொடுக்கலாம், ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்கலாம், கேமரா வாங்கி கொடுக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில எல்லாம் மைக் வாங்கி கொடுக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டாயிரம், ஆயிரம், ப ஐயாயிரம், பத்தாயிரம் இந்த மாதிரி நிதி உதவி பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கவங்க கண்டிப்பாக கொடுத்து உதவுங்க. கொஞ்சம் ஊக்கப்படுத்தி தூக்கி விடுங்க. நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. தம்பி விஜய் சின்னசாமி அவர்களுடைய number triple eight three nine two nine zero double eight, எட்டு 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 மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு எட்டு. இதுதான் அவருடைய நம்பர். இதுதான் ஃபோன்பே நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், எல்லாமே ஒரே நம்பர் தான். வேறு ஏதாவது வகையில் அவருக்கு உதவுன்னு நினச்சிங்கன்னா அவர்கிட்ட நேரில் கூட நீங்கள் ஃபோன் பண்ணி த உங்களுடைய இதை நீங்கள் சொல்லலாம். என்ன பண்ண முடியுங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அவருக்கு என்ன தேவைங்கிறத அவர் சொல்லுவார். அது உங்களால் முடிஞ்சுன்னா பண்ணீங்கன்னா ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு உதவிகரமாக இருக்கும். இது அவசியம் பண்ணுங்க. தேசியவாதிகள் கட்டாயம் உதவுங்க. நன்றி, வணக்கம்.
சட்டமன்றத்தில் திமுக அமைச்சரவையில் உள்ள தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டி ஆர் பி ராஜா அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வரக்கூடிய நாட்களில் அமெரிக்கா செல்ல இருக்கிறார். அது எதற்காக அப்படின்னா முதலீட்டாளர்களை சந்தித்து பேச இருக்கிறார், முதலீடுகளை ஈர்க்க ஈர்ப்பதற்காக செல்ல இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தெரிவித்திருக்கிறார். இந்த அமெரிக்க பயணம், முதல்வர் அவர்களின் அமெரிக்க பயணத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
கொள்ளையடிச்சதை பதுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன். இவங்க வேற எதுவும் பண்ண மாட்டாங்க சார். அவங்க இன்னொரு விஷயம் உண்மையை சொல்லட்டுமா, தமிழ்நாட்டில் என்னமோ ஒரு நையா பைசா கூட முதலீடு வராது, வரவே வராது. அதாவது இந்தியாவில் ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்க எதை பார்க்குறாங்க அப்படின்னா இங்கே ஒரு ஸ்திரமான ஸ்திரத்தன்மையான ஒரு ஆட்சி இருக்கணுங்கிறத அடிப்படையில் பார்க்குறாங்க. இந்த கூட்டணி ஆட்சி அப்படி இப்படி இரு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, கூட்டணி ஆட்சியெல்லாம் இல்லாமல் ஒரே ஒரு கட்சியினுடைய ஆட்சியாக இருக்கணும் மெஜாரிட்டியாக. அது வந்து பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த அரசாங்கமாக இருந்தாதான் நம்ம பிரச்சனை இல்லாமல் நம்ம அங்கே தொழில் நடத்த முடியும். அப்பதான் நம்ம அங்கே போய் முதலீடு பண்ணி ஒரு தொழிலை பண்ணணும்னா அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்கிறது அடிப்படையில் முதல் பாயிண்ட். அந்த அடிப்படையில தான் எக்ஸிட் போல்ல வந்து பிரதமராக மோடி தான் மறுபடியும் வெற்றி பெற போறாருன்னு சொன்ன உடனே எக்கு தப்பா பங்கு சந்தையை எகிரிச்சது, மேல உச்சம் வரலாறு காணாத உச்சத்துக்கு போனது. ஆனா தனிப்பெரும்பான்மை பிஜேபிக்கு கிடைக்கலன்னு சொன்னோன்னே டப்புனு கீழே விழுந்துட்டு வரலாறு காணாத மரண அடி பங்கு சந்தையில. பங்கு சந்தைன்னு என்னது? அதுதான் முதலீடு. நீங்க அதுவும் முதலீடு தான். அதை அடிப்படையா வச்சுதான் அது எந்த மாதிரியான ஒரு வித்து அங்க நடக்குதோ அதே மாதிரி தான் இங்க முதலீடு வரதும். இங்க ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும் ஒரு ஐயாயிரம் கோடியில அப்படின்னா அதை வந்து இந்தியாவுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லி முதல்ல இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கு மோடிங்கிற ஒரு மாமனிதர் வந்து பிரதமரா இருந்தாதான் வருவேன்னு சொல்றான். உலக அளவுல இன்னைக்கு அதான் நிலவரம். ஏன்னா அவர் வந்து நம்ம பாதுகாப்பா இருப்பாரு, அங்க ஆட்சியில எந்த குளறுபடியும் நடக்காது, இந்த கண்டவங்கெல்லாம் வந்து அங்க அதிகாரம் செலுத்த மாட்டான், கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு அடக்க மாட்டான். நம்ம நேர்மையா நம்மளுடைய ஆட்சி நம்மளுடைய தொழிலை பண்ண முடியும், நாலு காசு சம்பாதிக்க முடியும். அதுக்கு தானே வரான், சேவைக்கா வந்து பண்ண போறாங்க. ஒரு கார் கம்பெனி வருதுன்னா அந்த கார் கம்பெனி வச்சு நாலு காசு பார்க்கணுங்கிறத அவங்க நோக்கம், அதுதான் வராங்க. அப்ப இந்த மாதிரி எந்த முதலீடுனாலும் சரி இந்தியாவுக்கு வரோம். இப்போ ஏன்னா பழையபடி வந்து நிதிஷ்குமார்னால பாதிப்பு வருமா, சந்திரபாபு நாயுடுனால அவருக்கு பாதிப்பு வருமா, பாஜக ஆட்சிக்கு பாதிப்பு வருமா, இப்படியெல்லாம் போட்டு நிறைய இந்த திமுக காங்கிரஸ் இந்த களவாணி கும்பல் இந்த தேச துரோக கும்பல் என்னெல்லாம் கட்டமைக்கணும் எல்லாத்தையும் கட்டமைச்சாங்க. அதே அவள் அத்தனையும் தாண்டி முறியடிச்சு அவர் ஒரு சக்தி வாய்ந்த பிரதமருங்கிறதை இப்போ பதிய வச்சுட்டார். அதனால முதலீடு இந்தியாவுக்கு வரும், தமிழ்நாட்டுக்கு வராது.
ஏன் தமிழ்நாட்டுக்கு வராதுன்னு நான் அடிச்சு சொல்றேன் அப்படின்னா, முதலீடுகளை வந்து ஈர்க்கிறதுல சந்திரபாபு நாயுடு நம்பர் ஒன் ஆள். அவர் அவர் ஏற்கனவே அதுல கை தேர்ந்த ஒரு மனிதர். அதை விட முக்கியம், அவர் வந்து ஆந்திராவுக்கு மேல, அவருக்கு உயிருக்கு மேல ஆந்திராவை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் கடந்த காலத்துல அப்படி செய்தாரா, பாஜகவுக்கு ஆதரவு அளிச்சாரா, ஆதரவு இல்லாத வெளியே போனாரா, காங்கிரஸ் பக்கம் போகலையா, அப்படிலாம் நீங்க அது அரசியல் நிலைப்பாடுகள். ஆனாலும் கூட தமிழகத்துல தமிழக மக்கள் மேலேயோ இல்ல தமிழ் மொழி மேலேயோ தமிழ தமிழகத்துக்கு நிறைய முதலீடுகளை கொண்டு வரணும்னு நினைக்கிறதுலையோ மு க ஸ்டாலினுக்கு எள்ளளவும் அண்ண எண்ணமே கிடையாது. இது அவ்வளவுமே ஒரு டிராமா. இதுக்கு முன்னாடி இவங்க பண்ணது எல்லாமே போனது. இப்போ அங்க போனாங்கன்னா லூலு நிறுவனத்துல நாம எப்ப அந்த முதலீடு இவங்க கொள்ளையடிச்சதை எப்படி அங்க பங்கு தங்க பங்கு உள்ள சேர்ந்து எப்படி ஏமாத்தலாங்கிறதுக்கு போனதுதான். இப்போ அங்க போனதனுடைய விளைவு என்னது? நேரா கோயம்பேடுல இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டை கேளம்பாக்கத்துக்கு தூக்கிட்டு போயாச்சு. இப்ப கேளம்பா கோ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை என்ன பண்ண போறாங்க? லூலு மார்க்கெட்டுக்காக கொண்டு வர போறாங்க. அதெல்லாம் அவங்க சுத்தி வளைச்சு இப்படியே வருவ வராங்க, அவ்வளவுதான். நேரடியாக சொன்னா எல்லாருக்கும் புரிஞ்சிடும். அதனால நாங்க அங்க பெரிய மால் வைக்க போறோம், மண்ணாங்கட்டி வைக்க போறோம்னு சொல்லி லூலு மாலை கொண்டு வைக்க போறாங்க. ஏன் லூலு மாலை கொண்டு வைக்கணும்? அதுலதான் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. கொள்ளையடிச்ச பணத்தை பின்வாசல் வழியா லூலு மார்க்கெட் மூலமா மால் மூலமா கொண்டு இந்த தமிழ்நாட்டிலே கொண்டு வைக்க போறாங்க. இவ்வளவுதான், இதுதான் சூத்திரம், இவ்வளவுதான். சரி இருக்கட்டும். இதே மாதிரியான ஒரு ஆளு எப்படி தமிழக மக்கள் நலன்ல என்ன இருப்பாரு? அப்படி மக்கள் நலன் முக்கியம் அப்படின்னா இந்த கள்ளச்சாராயத்துல இவ்வளவு பேர் செத்ததுக்கு இந்நேரம் அந்த காரணமான அந்த உதயசூரியன் எம்எல்ஏ, அப்புறம் வந்து வசந்தம் கார்த்திகேயன், அப்புறம் ஏவா வேலு, இவங்கெல்லாம் வச்சிருப்பாங்களா? அதை விட கொடுமைங்க. அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து நடைபயணம் இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போதே ஒரு பாயிண்ட சொல்லியிருப்பார். கடந்த காலத்துல கள்ளச்சாராயம் வித்து கைதான அதிமுக ஆட்சியில கள்ளச்சாராயம் வித்து கைதான காந்தியை கொண்டு போய் இப்ப அமைச்சராக்கி வச்சிருக்காரு மு க ஸ்டாலின். அப்புறம் என்ன நடக்கும்? உதயசூரியன் எம்எல்ஏ அவர் மட்டும் சாராயம் காய்க்கல, அவங்க அப்பா காலத்துலயும் சாராயம் காய்ச்சிருக்காங்க, அவங்க தாத்தா காலத்துல இருந்து சாராயம் காய்ச்சதா சொல்றாங்க அங்கிருந்து வரக்கூடிய தகவல். அதாவது கல்வராயன் மலையில சாராயம் காய்ச்சி விற்கிறதுல நம்பர் ஒன் ஆளா இருக்குதே உதயசூரியன். அவரை வந்து இது வரைக்கும் அவருக்கு மேல ஒரு சின்ன ஒரு ஒரு நிழல் கூட படாத அளவுக்கு கா பாதுகாத்துட்டு வராரா இல்லையா? விஷ சாராயம்ங்கிறாரு, அப்புறம் அதுங்கிறாரு, சிஐடி சிபிஐ சிஐடி விசாரணை போதுங்கிறாரு. ஏன் சிபிஐ விசாரணை நடத்தினா என்னவா? ரெண்டு பேரும் திமுக மாவட்ட செயலாளர்கள், ரெண்டு பேரும் மாட்டிக்குவாங்க. அப்புறம் மூணாவதா ஏவா வேலு மாட்டிக்குவாரு. அப்புறம் இந்த கோ இந்த கோஷ்டிகளுக்கெல்லாம் உறுதுணையா இருந்த செஞ்சு மஸ்தான் மாட்டிக்குவார், பொன்முடி கூட உள்ள வந்துருவார். இவ்வளவு விஷயங்கள் உள்ள இருக்கனால தான் இதை அவ்வளோத்தையும் பாதுகாக்கிறதுக்கு சிபிஐ விசாரணை வேண்டாங்கிறாரு. அதுதானே முதலமைச்சருடைய இது. இப்படிப்பட்ட முதலமைச்சரால தமிழ்நாட்டுக்கு எந்த நல்ல காரியமும் நடக்க போறதில்லை. நம்பர் ஒன்னு. நம்பர் டூ, ஒரு பைசாவுக்கு முதலீடு வராது. அப்படி யாராவது முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த முதலீடு பண்ணக்கூடியவங்க எந்த மாநிலத்துல, இந்தியாவில முதலீடு பண்ணணும் முதல் பாயிண்ட் ஓகே. இந்தியாவில எந்த மாநிலம் நமக்கு தோதான மாதிரி மாநிலம்னு அடுத்து பார்ப்பாங்கல்ல, சவுத் இந்தியாவா நார்த் இந்தியாவா? சவுத் இந்தியா. சவுத் இந்தியாவில எந்த மாநிலத்தை நமக்கு வசதி நிறைய பண்ணி தராங்க அப்படிங்கிறத பார்த்து தானே அங்க முதலீடை பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ தன்னி தென்னிந்தியாவில நம்பர் ஒன்ல இருக்குது சந்திரபாபு நாயுடு இருக்கார். அவர் தான் அந்த முதலீடை ஈர்ப்பார். ஏன்னா அவர் எல்லாமே, அவர் அங்க போனா கமிஷன் கொடுக்க வேண்டியதில்லை, அங்க கரப்ஷன் இருக்காது.
அவர் தேவை வேண்டியது எல்லாத்தையும் செய்து கொடுத்துருவார். அவர் அந்த லெவல்ல அவரு காயை நகர்த்திட்டு இருக்கார். ஆனா இங்க அப்படி இல்லை. முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் கமிஷன் கேட்டா போய் விளங்குமா? திருச்செந்தூர் கோயிலுக்கு நன்கொடையாக சில திட்டங்களை செய்யணும்னு சொன்னா அதுல பத்து சதவீதம் கமிஷன் எங்களுக்கு கொடுன்னு பார்த்தா பதினஞ்சு சதவீதம் கமிஷன் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்ட ஆட்சி தான் இந்த திராவிடியா மாடல் ஆட்சி. எப்படி வருவா முதலீட்டுக்காரன்? வரவே மாட்டான். அதனால முதலீட்டுக்காக இவங்க அமெரிக்காவில போயெல்லாம் முதலீடெல்லாம் ஒண்ணுங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்க போறது எதுக்குன்னா, அதாவது அங்க போய் ஒரு டிஸ்கஷன் நடக்கும். இவங்க கொள்ளையடிச்சதை என்ன பின்வாசல் வழியா எந்த ரூபத்துல எந்த நாட்டுல கொண்டு பதுக்கிறதுக்குங்கிறதுல அங்க போய் ஒரு பெரிய பிளான் நடக்கும். அதுக்கு வேணா அதுல சில சந்திப்புகள் நடக்கும் மறை திரை மறைவுல, அதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை வேணா ஒத்துக்கலாம். ஒருவேளை இன்னொரு காரணம் கூட இருக்கலாம். அவருக்கு ட்ரீட்மெண்ட் சம்பந்தமாக சில விஷயங்களுக்கு கூட அமெரிக்காவுக்கு வாய்ப்பு இருக்கு. அது அது சம்பந்தமாகவும் அவர் அந்த பிளான் பண்ணலாம். அது ட்ரீட்மெண்ட் சொன்னால் மக்கள் வேற மாதிரி நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு அதில் என்னத்த இருக்கு, அவரு தான் உடம்பு சரியில்லைன்னு உலகத்துக்கே தெரியுமே. அதனால அதுக்கு ட்ரீட்மெண்ட் போறான்னா அதை வந்து மக்கள் அந்த அளவுக்கு இவங்கள மாதிரி கேவலமாக நினைக்கக்கூடிய ஆள் கிடையாது. போயிட்டு போறான்னு தான் நினைக்க போறாங்க. ஆனால் இவங்க வந்து அரசாங்க பணத்துல தீபாவளி குடிக்கணும்னு நினைக்கிற ஆளு. அதுவாக கூட ஒரு சின்ன காரணம், அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். அது மட்டுமே காரணமா இருக்காது. ஏற்கனவே பிரான்ஸுக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, அந்த கதை தான். பிரான்ஸ்ல முதலீடு நாங்கள் எந்த எத்தனை காலனா வந்து சேர்ந்துச்சு இது வரைக்கும் வரல. இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி போனதெல்லாம் ஜப்பான் போனாங்க, மலேசியா போனாங்க, சிங்கப்பூர் போனாங்க, மலேசியா போனாங்க, எல்லா இடமும் போயிட்டு வந்தாரு. எத்தனை ரூபாய்க்கு இங்க முதலீடு வந்திருக்குன்னு கேளுங்க, இவ்வளவுதான் இருக்கும். அதனால முதலீடு வந்து இவங்க போற இவர் போறதுனால முதலீட்டை ஈட்டுட்டு வந்துருவாருன்னு சொல்றதுக்கு இதுக்கு முன்னாடியாவது ஓரளவுக்கு கொஞ்சம் இங்க தமிழ்நாட்டுல தொழில் முதலீட்டாளர்கள் வர்றது கொஞ்சம் வாய்ப்பு இருந்துச்சு. இனிமே அதுவும் வராது. நல்ல முதலீடுங்கிறது என்னமோ கனவுல தான் நான் வச்சுக்கணும். இனிமே வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. ஏற்கனவே இருக்க நிறுவனங்கள் அதை கொஞ்சம் விரிவுபடுத்துறங்கிற மாதிரி ஏதாவது பண்ணுனா உண்டே தவிர புதிய முதலீடுங்கிறது தமிழ்நாட்டுக்கு என்னமோ கனவுல தான் நம்ம நினைக்கணும். நடக்கவே நடக்காது. இந்த ஆட்சி இருக்கிறது வரைக்கும் நடக்காது. அப்படி நடக்கணும்னா முத வந்து இந்த கட்ட பஞ்சாயத்து இந்த கோஷ்டிகள் எல்லாம் முத கையை மூடிட்டு உட்காரணும். இவங்க யாருமே கமிஷன் கேட்கக்கூடாது. அவங்களுக்கு தேவையான வசதியை பண்ணி கொடுத்து ஒழுங்கா தொழில் செய்ய வைக்கணும். வைக்க மாட்டாங்க இவங்க, வைக்க மாட்டாங்க, வைக்கல. ஓலா ஸ்கூட்டர் கம்பெனிலேருந்து எல்லா இடமும் உள்ள நெருக்கடி அதுதான். அதனால வந்து கண்டிப்பாக முதலீடெல்லாம் என்ன வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஆ நன்றி நன்றி, வணக்கம்.